அடா, எப்படா வந்த?
இப்பதான்.
என்னது கைய காட்டு.
என்ன
என்ன கட்டு இது? என்னடா ஆச்சு?
என்னடா இது, கால் கட்டு போடுறதுக்கு முன்னால கை கட்டோட வந்து நிக்கிற?
சும்மா இரு பசு.
அப்பா, எனக்கு எப்படி அடிபட்டதுன்னு கேட்கவே இல்லையே.
நீ என்ன அரசியல் ரீதியாக அடி வாங்கியிருக்க போற? அந்த பொண்ணு லதா கிட்ட யாராவது ரவுடி பசங்க கெலட்டா பண்ணிருப்பானுங்க. நீ போய் அந்த ரவுடிகளை அடிச்சிருப்ப, அவங்க பதிலுக்கு ஒன்னு அடிச்சிருப்பாங்க. இதானே?
டேட், எனக்கு அடிபட்டு ரத்தம் வந்ததும் லதா துடிச்சிட்டா, தாங்கையும் கிழிச்சுக்கிட்டா.
அதுல பொண்ணு. உனக்கு ஒரு கஷ்டம் வந்தா உடனே அந்த கஷ்டத்தை தானே வரவழைச்சிக்கிறாளே அவ பொண்ணு. இவ்வளவு இருக்காளே. அன்னைக்கு ஒரு நாள் பிளேடால நான் கையை கீறிக்கிட்டேன், ரத்தமா கொட்டுது. இவ வந்து பிளேடு சரியா இருக்கா உடைஞ்சு போச்சான்னு பாக்குறா.
ம்,
இது என்ன பெரிய விஷயம்? நான் கூட தான் தம்பிக்கு ஏதாவது உதவி தேவைன்னா மாங்கு மாங்குன்னு செய்வேன்.
அப்படியா? அவசரமா எனக்கு இது வருது, எனக்காக நீங்க போறீங்களா?
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க வேண்டியது தானே. இதெல்லாம் வாங்கி கட்டிக்கணும்னு உனக்கு அவசியமா? போய் நம்ம டாக்டருக்கு ஃபோன் பண்ணி ஒரு நல்ல டாக்டர் அனுப்ப சொல்லு.
போன் பண்ணி
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எனக்கு எல்லாம் சரியாயிடும்.
தம்பி, லெட்டருக்கு நடுவுல எனக்கு ஏதாவது மணி ஆர்டர் வந்திருக்குதா பாரு.
ஐயே பரதேசி சித்தப்பா.
வேணும் உனக்கு.
என்ன குடும்பமே எதுக்குது?
அன்புள்ள எங்கள் ஆனந்த், என் போல் எத்தனையோ இதயங்களை ஏங்க வைத்த நீங்கள் ஒருத்தியிடம் உங்கள் இதயத்தை பறிகொடுத்ததை பத்திரிகை மூலமாக தெரிந்து கொண்டேன். மகிழ்ச்சி. உங்களை போன்ற கலைஞன் ஒரு பெண்ணை காதலிக்கும் போது பூரணமாக அவளை பற்றி அறிந்து மணப்பதே உத்தமம். நீங்கள் மணக்கப் போகும் லதா உங்களிடம் மறைக்கும் உண்மை என்னவென்று தெரியுமா? அவள் ஏற்கனவே ரொம்ப அனுபவப்பட்டவள். காதலில் மட்டுமல்ல, கருக்கலைப்பிலும் கூட. லதா வீட்டின் பக்கத்தில் வீட்டில் குடியிருந்த வாசு பீத்தாம்பரத்துக்கும் அவளுக்கும் தொடர்பு இருந்தது. அதனால் லதா கருவுற்றாள். அவளுக்கு கோயம்புத்தூரில் இருக்கும் டாக்டர் சந்தான பாலன் என்பவர் மூலம்தான் கருக்கலைப்பு செய்யப்பட்டது. கருவுக்கு காரணமான வாசு பீத்தாம்பரம் தற்போது சேலத்தில் இருக்கிறார். இது விலாசம் இல்லாத மொட்டை கடிதம் அல்ல என்பதற்காக தான் கீழே விவரமாக வாசு பீத்தாம்பரத்தின் விலாசமும் கருக்கலைத்த சந்தான பாலன் விலாசமும் தந்திருக்கிறேன். தீர விசாரித்து தெளிவு பெற்ற பின் லதாவை மணம் செய்து கொள்ளுங்கள்.
ஓ, திடீர்னு வந்து நிக்கும் என்னால நம்பவே முடியல. ஒருவேளை சதா உங்க நினைப்பிலேயே இருக்கிறதுனால பிரம்மையான்னு சந்தேகமா இருக்கு.
இது நிஜமா கனவான்னு சந்தேகம் இருந்தா என்ன அணைச்சு பாரு, உண்மை தெரியும். ஓய், இந்த வீட்டுல யார் இருக்கா?
ஏன்
இல்ல காலியா இருந்தா நான் குடியிருக்கலாம் பாரு, காலையில இருந்து உன்னையே பார்த்துட்டு இருக்கலாம்.
இப்ப யாரும் இல்ல, கொஞ்ச நாளா காலியா தான் இருக்கு.
ஆ, இதுக்கு முன்னாடி யார் இருந்தா?
வாசு பீதாம்பரம்னு ஒருத்தர் இருந்தாரு இங்க. அவர் இருந்தப்ப ரொம்ப கலகலப்பா இருக்கும். உங்களை மாதிரியே தான் எப்பவும் ஜாலியா இருப்பாரு. சேலத்துல ஏதோ பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன்னு அங்கேயே போயிட்டாரு.
இப்போ சேலத்துல தான் இருக்காரா?
ஆமா, எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். Very nice man.
ஆ Latha, வந்த விஷயத்தையே சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு பெங்களூர் போயிட்டு வரேன்.
பெங்களூருக்கா?
ஆமா, ஒரே ஒரு நாள்ல திரும்பிடுவேன்.
சீக்கிரமா வந்துருவீங்கல்ல?
பின்ன நான் அங்கேயே தங்க போறேன். வரேன்.
உங்களை பிரிஞ்சிருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் I really miss you.
எனக்கும் அப்படிதான். வரட்டுமா?
ஆ, என்னங்க உள்ளே வராம போறீங்க?
மாமியார் வீட்டுக்கு வரும்போது வெறும் கையோட வரக்கூடாது. பெங்களூர் போய் ஒரு ரோஜா செடி வாங்கிட்டு வரேன். பாய்.
மாமா, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
அப்படியா? வாங்க. ஐ ஆம் வாசு பீதாம்பரம். நீங்க?
என் பேரு ரகுராமன், நான் மெட்ராஸ்ல இருந்து வரேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
சார், நீங்க மெட்ராஸ்ல இருக்கும்போது உங்க பக்கத்து வீட்டுல லதான்னு ஒரு பொண்ணு இருந்தாலே ஞாபகம் இருக்கா?
லதாவையா சொல்றீங்க? அவ ரொம்ப தங்கமான பொண்ணாச்சே. ஏ சார், என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல சார், லதாவை என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் பேசிட்டு இருக்காங்க. அதனால அவ எப்படிப்பட்ட பொண்ணுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போலான்னு வந்தேன்.
சார், லதா பழகிறதுக்கு குழந்தை மாதிரி, ஆனா கேரக்டர்ல நெருப்பு. அவகிட்ட யாரும் நெருங்க முடியாது. அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னா உங்க ஃப்ரெண்டு ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும் சார். குணத்துல அவ வைரம்.
Thank you sir. Ah
ஆமா, உங்க ஃப்ரெண்டு பேரு?
Arivazhagan. வரேன் சார்.
டாக்டர், நான் கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க சர்வீஸ்ல நீங்க அபார்ஷன் செஞ்சதே இல்லையா?
சாரி சார், அந்த பாவத்தை இப்ப நான் செய்யறது இல்ல.
சட்டப்படி அபார்ஷன் பண்றது தப்பு இல்லைன்னு ஆயிடுச்சு, இதுல என்ன பாவம்?
அப்படி இல்ல சார், கல்யாணமாகி நிறைய குழந்தைய பெத்துக்கிட்டவங்க அபார்ஷன் பண்ணிக்கிறதுல தப்பு இல்ல. கல்யாணமாகாதவங்க செஞ்சாதான் அது கொலை குத்தத்துக்கு சமம். அதனாலதான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
நீங்க எப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம் தான்.
எனக்கு வேண்டியவங்க பொண்ணுன்னு லதான்னு பேரு.
லதாவா?
ஆமா சார், லதாவோட தோழி ஒருத்தி எவங்கிட்டே ஏமாந்து கர்ப்பம் ஆயிட்டா. லதா தான் அவளை இங்க கருக்கலப்பு செய்ய அழைச்சிட்டு வந்தா. நான் தான் ஆபரேட் பண்ணேன். மறுநாளே அந்த பொண்ணு செத்துட்டா. அன்னையில இருந்து அபார்ஷன் செய்யறது இல்லைன்னு நான் சத்தியம் பண்ணிட்டேன்.
அப்போ நீங்க அபார்ஷன் பண்ணது லதாவுக்கு இல்லையா?
அவளை பத்தி தப்பா நினைக்கிறதே ரொம்ப பாவம். ஆமா, லதாவை பத்தி திரும்ப திரும்ப கேக்குறீங்களே, நீங்க யாரு?
என் பேரு ராஜேந்திரன். என் ஃப்ரெண்டு தான் லதாவை கல்யாணம் பண்ணிக்க போறான்.
அப்படியா? உங்க ஃப்ரெண்ட் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. லதா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கணும்னா really he is very lucky sir.
Thank you doctor.
ஆமா, எதுக்காக என்ன அவசர அவசரமா கூட்டு வந்தீங்க?
இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன், அதை கொண்டாட தான் நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன்.
போன காரியம் முடிஞ்ச சந்தோஷமா?
ம், நான் எதிர்பார்த்ததை விட நல்லபடியாவே முடிஞ்சிச்சு.
ஆஹா.
ம்,
ஆ, நானும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன்.
என்ன
நீங்க பெங்களூர் போயிட்டீங்கல்ல, திடீர்னு எங்க மாமாவும் அத்தையும் எங்க வீட்டுக்கு வந்தாங்க.
என்ன விஷயமா?
அவங்க பையனுக்கு என்ன பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆ, கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டியா?
ம்.
ஓஹோ, உன்னோட காதலுக்கு அர்த்தம் இதானே? இத்தனை நாளா எனக்கு தெரியாம போயிடுச்சு. பரவாயில்ல, வரேன்.
என்னங்க, நான் கட்டிக்க போறவரோட பேரை கேட்கவே இல்லையே.
எனக்கு ஒண்ணும் தெரிய வேணாம்.
ஆனந்த்.